हाय चलो।
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு பொன்னியின் செல்வனோட மூணாவது பாகத்தில் அடுத்த அத்தியாயத்தை தான் பார்க்க போகிறோம். இந்த அத்தியாயத்தோட பேர் என்னென்னா வானதி. இந்த வானதி யாருன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், நம்ம குந்தவையோட தோழின்னு. இவ வந்து பார்த்திங்கன்னா யாரோட பொண்ணு அப்படின்னா சிறிய வேளாரோட பொண்ணு. சிறிய வேளார் வந்து இலங்கையோட போர் நடந்தப்போ வந்து அந்த போரில் வீரமரணம் அடைஞ்சார். அதுக்கப்புறம் வானதி வந்து ரொம்ப தனியாக தான் வளர்ந்தா கொடும்பாளூரில். அப்புறம் அவ வந்து ரொம்ப சின்ன பொண்ணாக இருந்தப்போ பெரிய வேளார் தான் அவர் வந்து அவளை வந்து வளர்த்தாரு. அவ அதுக்கப்புறமா அவளை குந்தவை கிட்ட விட்டுட்டாரு. குந்தவை தான் சின்ன வயசுலேருந்து வானதியை வளர்த்துட்டு வந்திருக்கா. அப்பெல்லாம் கூட சின்ன வயசுலலாம் கூட அவ என்ன நினச்சிட்டு இருந்தான்னா, நமக்கு வந்து ஒரு வேளை கல்யாணம் ஆகி ஒரு பையன் பிறக்கணும், நம்ம பையன் வந்து எல்லா நாட்டுக்கும் போய் எல்லா நாட்டையும் ஜெயிச்சு அங்கே வந்து அரசாளணும் அப்படின்ட்டு நினச்சிட்டு இருக்கா. அப்போ சின்ன வயசுல அதனால தனக்கு பிறக்க போகிற பையனை பற்றி மட்டுமே யோசிச்சுட்டு இருக்கா. யாரை அதாவது நம்ம இளவரசி, அதனால யாராவது ஒரு இளவரசனை வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா நமக்கு பிறக்க போகிற பையன் வந்து எல்லா நாட்டையும் ஆளணும் அப்படின்னு அவ வந்து யோசிச்சுட்டு இருந்தா. இப்போ வந்து பார்த்தா குந்தவையோட தம்பி அருள்மொழிவர்மரை பார்த்தக்கப்புறம் அந்த கனவு கோட்டை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கலைய ஆரம்பிச்சிச்சு. அதனால அருள்மொழிவர்மரை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிற ஆசை அவளுக்கு ரொம்ப இதாகவே இருக்குது. ஆசைன்னு சொல்கிறத விட ஒரு வெறியாகவே இருக்குது. எப்படியாவது நம்ம அருள்மொழிவர்மரை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு அவ வந்து நினச்சிக்கிட்டே இருக்கா. இதுக்கு நடுவில் தனக்கு பிறக்க போகிற குழந்தையும் வந்து இப்படி நாட்டை எல்லாம் நிறைய நாட்டுக்கு போய் அங்கே வந்து போரில் ஜெயிச்சு இப்படி வந்து எல்லா நாட்டையும் ஆளணும், எல்லா இடத்துலையும் புலிக்கொடியை பறக்க விடணும் அப்படிங்கிற ஒரு ஆசை அவளுக்கு இருக்குது. இப்படி அவ வந்து தனியாக இருக்கும்போது தனக்கு பிறக்க போகிற பையனை பற்றியே தான் யோசிச்சுட்டு இருப்பாள். அவன் வந்து எப்படிலாம் இருப்பான், எந்த மாதிரி இருப்பான், நல்ல வீரமாக இருப்பானா, நல்ல புத்திசாலியாக இருப்பானா அப்படிங்கிற இதெல்லாம் வந்து யோசிச்சுக்கிட்டே இருப்பாள். கனவுலையே அந்த பையன் வந்து எப்படி இருப்பான் அப்படிங்கிறத அப்படி யோசிச்சுக்கிட்டே இருப்பாள். இப்படி யோசிச்சுக்கிட்டே இருந்தப்போ ஒரு நாள் என்ன ஆகுதுன்னா, அருள்மொழிவர்மரை பார்க்குறா. பார்த்தோன்னே வந்து இவரை எப்படியாவது நம்ம கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு யோசிக்கிறா. அவ கொடும்பாளூர்ல இருந்தப்போ அவ தனியாக தான் இருந்தா, தனியாக தான் வளர்ந்தா. அதுக்கப்புறம் இங்கே பழையாறைக்கு வந்ததுக்கப்புறம் குந்தவையோட இருக்கிறப்போ அங்கே அவளை மாதிரியே நிறைய பேர் வந்து இருக்காங்க குந்தவை கூட. அதனால அவ வந்து தனியாகவே நினைக்கல, தனியாக இருக்க மாதிரியே நினைக்கல. இப்படி ரொம்ப நாளாக இருக்கிறா. அப்புறம் வந்து என்ன ஆகுதுன்னா, அவ குந்தவைய பிரிஞ்சு ஒரு நிமிஷம் கூட இருந்ததில்லை. ஆனால் இப்போ வந்து 2 நாளாக குந்தவை வந்து எங்கே போனானே தெரியல. அதனால அவ தனியாகவே இருக்கா. சரி, இதுக்கு மேலே நம்ம அக்கா இல்லாமல் இருக்க முடியாது, அவங்க எங்கே இருக்காங்க அப்படின்னு எங்கே இருக்காங்க, எங்கே இருப்பாங்க அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கா. ஒருவேளை பெரிய மகாராணியை பார்க்குறதுக்கு அவங்க கோட்டைக்கு போயிருப்பாங்க அப்படின்னு அவ யோசிக்கிறா. அப்புறம் பார்த்தா ஒரு ஓடையில் ஒரு படகுல குந்தவை நின்றுட்டு இருக்க மாதிரி இருக்கு. அந்த ஓடை பக்கம் நடந்து போகிறான். அங்கே பார்த்தா மயங்கி விழுந்துடுறா. மயங்கி விழுந்து அவ வந்து எப்போ பார்த்தாலும் கொஞ்சம் மயங்கி மயங்கி தான் விழுந்துட்டு இருப்பா. அதுக்கப்புறம் இந்த குடந்தை ஜோசியர் வீட்டில் தனக்கு அவளுக்கும் சேர்த்து தான் ஜோசியம் வந்து பார்த்தாங்க. அப்போ அவளுக்கு பிறக்க போகிற குழந்தை எப்படி இருக்கும், என்ன மாதிரிலாம் பையன் வந்து எப்படிலாம் இருப்பான், நல்ல வீரனாக இருப்பான், நல்ல ஒரு எல்லா நாட்டுக்கும் போய் புலிக்கொடியை நாட்டுவான் அப்படிங்கிறதெல்லாம் சொன்னக்கப்புறம் அவளோட மனக்கோட்டை இன்னும் பெருசாயிடுச்சு. அதை பற்றியே நினச்சிட்டு இருக்கா. அப்படியே அங்கே குந்தவையை பார்த்தோன்னே ஓடையில் வந்து விழுந்து கிடக்குறா. தண்ணியில் விழுந்து கிடக்குறதுனால அவளுக்கு அப்படி மயக்கமாக தான் இருக்குது. அந்த நேரத்தில் குந்தவை வந்து என்ன பண்ணுறான்னா, அந்த ஓடையில் படகுல கரையில் வானதி இருக்கிறத பார்த்துட்டு கரைக்கு வரா. வானதியை மடியில் தூக்கி வச்சுக்கிறா. வானதி வானதின்னு ஒரு பொண்ணோட குரல் கேட்குது. அது யாரோட குரல்னு அவ கண்டுபிடிச்சிட்டா. அது வந்து குந்தவையோட குரல் தான்னு இவளுக்கு தெரிஞ்சிருச்சு. அப்போது வந்து என்ன ஆகுதுன்னா, இந்த மாதிரி அப்படி இவங்க அதாவது வந்தியத்தேவனும் குந்தவையும் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது தான் வானதி வரா. வானதி மயங்கி விழுந்ததை பார்த்து அவ கரைக்கு வந்து வானதியை தூக்கி மடியில் வச்சுக்கிறா. அப்போ வந்து இந்த மாதிரி என்ன ஆகுதுன்னா, வந்தியத்தேவன் என்ன சொல்கிறான்னா, இந்த பொண்ணு இப்படிலாம் இருந்து கஷ்டப்படுறதுக்கு பதிலாக அடிக்கடி மயங்கி கீழே விழுறதுக்கு பதிலாக அவ வந்து வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டம்தான் படுறான்னு நினைக்கிறேன், அவள் வந்து இறந்துடட்டும், அதுதான் நான் நல்லது அப்படின்ட்டு வந்தியத்தேவன் சொல்கிறான். அப்போ இதை கேட்டோடனே குந்தவைக்கு ரொம்ப கோபம் வந்துடுது. அப்புறம் இதோட அந்த அத்தியாயம் வந்து முடியுது. இந்த இது அதுக்கப்புறம் என்னன்னா அடுத்த அத்தியாயம் நினைவு திரும்பியது. அதாவது வானதிக்கு நினைவு ஓரளவுக்கு வந்துருச்சு. கண்ணு முழிக்க போறா. ஆனாலும் ஏன்னா வந்துருச்சு, ஆனாலும் கண்ணை திறக்காம அப்படி மூடிக்கிட்டே தான் இருக்கா. இன்னும் இவங்க என்ன பேசுறாங்க அப்படின்னு நம்ம கேட்போம் அப்படின்ட்டு அவ வந்து அப்படி இருக்கா. ஆனா மயக்கத்துல தான் இருக்கா. மயக்கத்துல இருந்தாலும் கண்ணை மூடிக்கிட்டு இருந்தாலும் அவளோட காது அவங்க ரெண்டு பேரும் என்ன பேசுறாங்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்கு. வந்தியத்தேவன் இப்படி ஒரு விஷயத்த சொன்னோடனே அவளுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. யாரு? வானதிக்கு. ஏன்னா அவ என்ன நினைச்சாலோ அதே தான் வந்தியத்தேவன் வந்து சொல்றான். அதை கேட்டவுடனே அவளுக்கு சந்தோஷமாயிடுது. இந்த குரலை கேட்டவுடனே இது வந்து யாரோட குரலா இருக்கும், ஒருவேளை அந்த வாணர் குல வாலிபன் அந்த அவரோட குரலா இருக்குமோ, நம்ம வந்து குடந்தை ஜோசியர் வீட்டுல பார்த்தோமே அவரோட குரலா இருக்குமோ அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கா. ஆமா அவரே தான், அவரோட குரலே தான். இவர் எதுக்கு வந்திருக்காரு, என்ன செய்தி கொண்டு வந்திருக்காரு, இளவரசர் கடல்ல மூழ்கிட்டாரு அப்படிங்கிற செய்தியை வந்து கொண்டு வந்திருக்காரா அப்படின்னு வந்து நினைக்கிறான். அவளுக்கு எல்லாரும் வந்து இந்த மாதிரி மக்கள்லாம் அலறிக்கிட்டு கத்திட்டு இருந்தாங்கல்ல, அந்த இது வானதிக்கு வந்து கேட்டிருக்கு. சரி நான் இறந்துட்டா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும், அப்புறமா நான் அங்கே தேவலோகத்துக்கோ இல்லைன்னா வேற நாகலோகத்துக்கோ போயாது நான் வந்து அருள்மொழிவர்மரை கல்யாணம் பண்ணிக்குவேன் அப்படின்ட்டு அவளுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இல்லை இல்லை, அதாவது வந்தியத்தேவன் என்ன சொல்றான்னா, இந்த மாதிரி என்னன்னா இளவரசர் சூடாமணி விகாரத்துல தான் இருக்காரு அப்படிங்கிறத சொன்னோடனே இல்லை இல்லை நம்ம வந்து சாகக்கூடாது அப்படின்னு அவ வந்து நினைக்கிறா. என்ன ஒரு சந்தோஷம். அதுவும் இல்லாமல் நம்ம குந்தவை அக்காவுக்கு நம்ம மேலே எவ்வளோ பாசம் இருக்குது, இந்த மாதிரி அவர் இந்த மாதிரி இறந்துட்டோம் அப்படின்னு சொன்னக்கப்புறமும் நம்ம மேலே ரொம்ப பாசம் வச்சு நீங்கள் எல்லாம் இப்படி சொல்லலாமா அப்படின்னு கேட்குறாங்க அப்படின்னு தெரிஞ்சோடனே அவளுக்கு வந்து குந்தவை மேலே ரொம்ப மரியாதை ரொம்ப அன்பு இருக்குது. அதனால அவ வந்து என்ன பண்ணுறான்னா இப்படி வந்து நினைக்கிறா. அப்படி படுத்துக்கிட்டே இருக்கும்போது குந்தவையோட மடியில தான் படுத்துட்டு இருக்கேன். அப்போ வந்தியத்தேவன் என்ன சொல்றான்னா, இந்த மாதிரி இளவரசர் வந்து இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க மாட்டாரு அப்படின்னு வந்து வந்தியத்தேவன் சொல்றான். அப்ப குந்தவை என்ன சொல்றான்னா, இந்த மாதிரி என்ன ஒரு பயங்கரமான விஷயத்த சொல்றீங்க, இதெல்லாம் சொல்லாதீங்க அப்படின்னு குந்தவை சொல்றான். அப்போ இவ வந்து என்ன சொல்றான்னா, அதாவது அருள்மொழிவர்மன் வந்து நான் அதாவது என் பேச்சை கேட்டு நான் சொல்றத மட்டுமே கேட்குற ஒரே ஆள்னா அது இந்த சோழ நாட்டிலையும் உலகத்துலையும் இருக்கிறது என் தம்பி அருள்மொழிவர்மன் தான். அதனால நான் இட்ட கோட்டை என் தம்பி தாண்ட மாட்டான், இவளை தான் என் தம்பி வந்து கல்யாணம் பண்ணிக்குவான் அப்படின்ட்டு குந்தவை சொல்கிறா. அப்போ வந்தியத்தேவன் என்ன சொல்கிறான்னா, இங்கே பாருங்க, அவர் வந்து இந்த மாதிரி இலங்கையில் சிம்மாசனத்தை கொடுத்து மணிமகுடத்தையும் கொடுத்து இந்த மாதிரி நீங்கள் இலங்கைக்கு அரசனாகணும் அப்படின்னு புத்த பிஷுக்கள் சொன்னப்போ அவர் வந்து சிம்மாசனமே எனக்கு வேணாம், இந்த அரசாள்ற ஆட்சியே எனக்கு ஆசையே எனக்கு இல்லை அப்படிங்கிற ஒரு இதை சொன்னார். அதை நான் என் கண்ணாலேயே பார்த்தேன், என் கூட சேர்ந்து ஆழ்வார்க்கடியானும் பார்த்தாரு அப்படின்ட்டு வந்தியத்தேவன் சொல்லும்போது, அது என்னமோ இருக்கட்டும், ஆனால் என் தம்பி வந்து இவளை தான் வந்து கல்யாணம் பண்ணிக்குவான், நான் சொல்கிறதா தான் கேட்பான் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறா குந்தவை. அப்படி வந்து என்ன ஆகுதுன்னா, இப்படி வந்தியத்தேவன் என்ன சொல்கிறான்னா, இல்லை இல்லை, என்ன நீங்கள் எது சொன்னாலும் உங்கள் தம்பி வந்து கேட்பாரு, ஆனால் இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொன்னால் மட்டும் அதை மட்டும் உங்கள் தம்பி கேட்க மாட்டார் அப்படின்னு வந்தியத்தேவன் சொல்கிறான். அதை கேட்டோடனே இவளுக்கு ரொம்ப கோபமாயிடுது. நீங்கள் என்ன சொல்கிறீங்க, உங்கள் அதாவது இளவரசருக்கு வந்து இளவரசருக்கு இன்னொரு பொண்ணு மேலே ஆசையாக இருக்குது, அவளை வேணா கல்யாணம் பண்ணிக்குவாரு அப்படின்னு வந்தியத்தேவன் சொல்கிறான். அதாவது இன்னொரு பொண்ணு மேலே ஆசையாக இருக்கா, என்ன சொல்கிறீங்க, யார் அந்த பொண்ணு அப்படின்ட்டு அவ ரொம்ப அதிர்ச்சியாக கேட்குறா குந்தவை. அதுக்கு வந்தியத்தேவன் என்ன சொல்கிறான்னா, என்னை இங்கேருந்து இலங்கைக்கு கூட்டிகிட்டு போன தேவதையும் இலங்கையில் எங்கள் ரெண்டு பேரையும் என்னையும் அருண்மொழிவர்மரையும் காப்பாற்றின ஒரு பொண்ணும் தான், அவ தான் அந்த பொண்ணு தான் உங்கள் தம்பிக்கு வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னு வந்தியத்தேவன் சொல்கிறான். அது யார் அப்படின்னு கேட்குறப்போ, அது வந்து ஒரு ஓடக்கார பொண்ணு, படகோட்டுற பொண்ணு, அவ கிட்ட தான் உங்கள் தம்பியை வந்து விட்டுட்டு வந்திருக்கேன். இந்த மாதிரி என்னென்னா வந்து உங்கள் தம்பியை நான் வந்து என்னென்னா இந்த மாதிரி ஒரு பூக்கார பையன்கிட்டையும் ஒரு பொண்ணுக்கிட்டையும் விட்டுட்டு வந்திருக்கேன்னு சொன்னேன்ல, அந்த பொண்ணு யாருன்னா அந்த பொண்ணு தான் பூங்குழலி தான் அப்படின்னு தெரிஞ்சோடனே, இல்லை இல்லை அது ஒரு நாளும் நடக்காது, ஏன்னா அவ வந்து ஒரு ஓலகார பொண்ணு, என் தம்பி வந்து அரச குடும்பத்தை சேர்ந்தவன், எப்படி ஒரு இளவரசன் வந்து ஒரு சாதாரண படகோட்டுற பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணிக்க முடியும் அப்படின்னு இளவரசி குந்தவை கேட்கும்போது, ஏன் நடக்காது, அதாவது அந்த சாதாரண ஓடகார பொண்ணு உடம்புல ஓடுறதும் சிவப்பு ரத்தம் தான். இந்த இளவரசி அரண்மனையில பிறந்த இளவரசி வானதிக்கும் வந்து சிவப்பு நிற ரத்தம் தான் அப்படின்னு வந்தியத்தேவன் சொல்றான். அதுக்காக எல்லாத்துக்கும், அதாவது அவளுக்கும் வந்து இந்த மாதிரி ஆசையெல்லாம் இருக்காதா, பூங்குழலிக்கும் இந்த மாதிரி ஆசையெல்லாம் இருக்காதா, இவங்களுக்கு மட்டும்தான் அந்த ஆசை இருக்குமா அப்படின்னு பூங்குழலிக்கு சாதகமா இவன் வந்து பேசிக்கிட்டு இருக்கான். அப்ப வந்து இவன் வந்து என்ன சொல்றான்னா, இங்க பாருங்க, மனசு பொண்ணுக்கு ஒரு உணர்ச்சி, ஒரு கோபம், ஆசை, காதல் எல்லாம் இருந்தாலும் அது சாதாரண பொண்ணு. இது வந்து ராஜ குடும்பத்து பையன், ராஜ குடும்பத்து பையன் வந்து ராஜ குடும்பத்து பொண்ணை தான் வந்து கல்யாணம் பண்ணிக்கணும். ஒரு சாதாரண மீன் பிடிக்கிற பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணிக்கூடாது. அது வந்து எங்க வம்சத்துக்கு வந்து ஒரு இது ஒரு அசிங்கமா இருக்கும் அப்படின்னு குந்தவை சொல்றா. அதை கேட்டவுடனே வந்தியத்தேவன், இங்க பாருங்க இளவரசி, நானும் ஒரு சாதாரண ஆளு தான். ஆனா என்னோட அதாவது மூதாதேவர்கள் வந்து பாத்தீங்கன்னா சேர சோழ பாண்டிய மன்னர்களையே வந்து சிறையில போட்டவங்க. வாணர் குலம் வந்து அவ்வளோ பெருசு. இன்னைக்கு வந்து எனக்கு ராஜ்யம் இல்லாம இருக்கலாம், அந்த வாணர் குலத்தோட நாடு இல்லாம இருக்கலாம், ஆனா என்கிட்ட என்னோட பெரிய வாள் இருக்கு, உடம்புல தெம்பு இருக்கு, எல்லாமே இருக்கு. நான் நினைச்சா என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படின்ட்டு அவன் வந்து சொல்லும்போது குந்தவை, இங்க பாருங்க, இப்போ இந்த விஷயத்த வந்து பேச வேணாம், சரி அந்த இது வந்து விடுங்க, அதாவது அந்த விஷயத்த விடுங்க, இப்ப இவ கண் முழிக்க போறா, அதனால இந்த விஷயம், அதாவது நீங்க சொல்ற விஷயமும் சரி, அந்த பூங்குழலி பத்தின விஷயமும் சரி, அதை வந்து பேசாதீங்க. அதாவது இலங்கையில நீங்க இலங்கைக்கு போயிருந்தப்போ அங்க வந்து உங்களுக்கும் என் தம்பிக்கும் வந்து பிரச்சனையெல்லாம் வந்ததுன்னு சொன்னீங்கல்ல, அது என்ன விஷயம்னு சொல்லுங்க, அதை கேட்போம் அப்படின்ட்டு குந்தவை சொல்லும் போது அவன் வந்து இந்த மாதிரி என்ன சொல்றான்னா, அதாவது புத்த பிஷுக்கள் வந்து இந்த மாதிரி உங்க தம்பிய பதவி ஏத்துக்க சொன்னாங்க. அதாவது அதாவது சிம்மாசனத்துல அமர்ந்து இந்த மாதிரி மணிமகுடத்தை கொடுத்து அரசரா பதவி ஏத்துக்க சொன்னாங்க. ஆனா உங்க தம்பி வேணான்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் நாங்க அந்த புத்த பிஷுக்கள்கிட்ட இருந்து விடை பெற்றுட்டு வரும்போது அங்க பார்த்தா வழியில ஒரு மாளிகையில தான் நாங்க படுத்து தூங்கிட்டு இருந்தோம். அந்த மாளிகைக்கு திரும்பி போகும்போது அந்த மாளிகையோட முன் பக்கம் வந்து இடிஞ்சு விழுந்தது. கொஞ்சம் விட்டுருந்தா நாங்க வந்து அங்க உயிரோடையே சமாதி ஆயிருப்போம். ஒரு பொண்ணு, ஒரு சாதாரண பொண்ணு வந்து காப்பாத்தினால தான் நாங்கள் வந்து இப்போ உயிரோடையே இருக்கோம் அப்படின்னு வந்தியத்தேவன் சொல்லும்போது, ஐயோ அங்கேயும் ஒரு பொண்ணா அப்படின்ட்டு வந்து சொல்றா குந்தவை. அதுக்கு இந்த வந்தியத்தேவன் என்ன சொல்றான்னா, ஐயோ நீங்க ஒன்றும் தப்பா எடுத்துக்காதீங்க, அது வந்து ரொம்ப வயசான ஒரு அதாவது அருள்மொழிவர்மருக்கு அருள்மொழிவர்மரோட அம்மா வயசு இருக்கும் அந்த பெண்ணுக்கு அப்படின்னு வந்தியத்தேவன் சொன்னோடனே அவன் அதாவது என்னது அருள்மொழிவர்மனுக்கு அம்மா வயசு இருக்குமா அப்படின்னு வந்தியத்தேவனை பார்த்து குந்தவை கேட்குறா. அப்புறம் வந்தியத்தேவன் என்ன சொல்றான்னா, இந்த மாதிரி ஏற்கனவே இளவரசர் அந்த பொண்ணு கிட்ட ரொம்ப பழகுன மாதிரி செய்கையில எல்லாம் பேசிக்கிட்டாரு அப்படின்னு சொன்னோடனே, பழகுன மாதிரி பேசிக்கிட்டாரா என்ன அப்படின்ட்டு குந்தவை கேட்குறா. அதுக்கு அதாவது அந்த அவங்கள பார்க்கும்போது, அந்த பெண்ணை பார்க்கும்போது ஏற்கனவே நான் எங்கேயோ பார்த்த மாதிரியே பார்த்த மாதிரியான முகமாவே இருக்கு அப்படின்னு குந்தவை கிட்ட சொல்றான். குந்தவைன்னா பார்த்த மாதிரியான முகமா? ஒருவேளை நானா, இல்லை இந்த பொண்ணு வானதியா, இல்லை எங்க அம்மா மகாராணியா, சுந்தரச்சோழரோட மனைவியா அப்படின்னு கேட்டப்போ, அதெல்லாம் யாருமே கிடையாது, சோழ நாட்டுல நான் இங்கே தான் வந்து ஒரு பொண்ணை பார்த்தேன், அந்த பொண்ணோட முகம் மாதிரியே இருந்தது அவங்க முகம் அப்படின்னு சொன்னோடனே, பழுவூர் இளையராணியா அப்படின்னு வந்தியத்தேவனை பார்த்து குந்தவை ரொம்ப ஆச்சரியமா கேட்குறா. பழுவூர் இளையராணியா, பழுவூர் இளையராணி முகம் மாதிரி இருந்ததா அப்படின்னு ரொம்ப பரபரப்பா கேட்குறா. ஆமா, பழுவூர் இளையராணி முகம் மாதிரி தான் இருந்தது அப்படின்னு சொன்னோடனே, நான் சந்தேகப்பட்டது சரியா போச்சு. நந்தினி வந்து எந்த பொண்ணை நான் வந்து ரொம்ப விஷம்னு நினைச்சேனோ, ரொம்ப வந்து பயங்கரமான பொண்ணு, ரொம்ப சோழ நாட்டுக்கே ரொம்ப பிரச்சனையா இருக்கவ அப்படின்னு நான் நினைச்சேனோ, அவளே வந்து எனக்கு அக்காவா இருப்பான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. அதாவது எங்க அப்பா சுந்தர சோழர் அரசராகிறதுக்கு முன்னாடி அவர் வந்து ஒரு தீவுல இருந்தாரு. இந்த மாதிரி வந்து அந்த தீவுல இருந்தப்போ ஒரு பொண்ணும் அவரு கூட இருந்தா அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் சொல்லிட்டு, சரி சரி நான் எதுக்கு உங்ககிட்ட இந்த விஷயத்தெல்லாம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு, இங்க பாருங்க, நீங்க கொண்டு வந்த செய்தி எனக்கு ரொம்ப நல்ல செய்தி தான், இன்னும் வந்து எனக்கு நீங்க உதவியெல்லாம் செய்யணும் அப்படின்ட்டு வந்தியத்தேவன் கிட்ட குந்தவை வந்து சொல்றா. அப்ப பார்த்தா வானதி கண்ணை திறந்து முழிச்சு பார்க்குறா. முழிச்சு பார்த்துட்டு அப்படியே குந்தவையோட மடியில படுத்துக்கிட்டே கேட்குறா குந்தவை கிட்ட, அக்கா ரொம்ப தொந்தரவு கொடுக்குறேன்னா ரொம்ப மன்னிச்சிருங்கக்கா, என்ன ரொம்ப நான் உங்களுக்கு ரொம்ப தொந்தரவு கொடுக்குறேன் அப்படின்னு அப்படி ஒரு மெதுவான குரல்லையே வந்து சொல்லிக்கிட்டு இருக்கா. அப்போ வந்து இப்போ எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டப்போ தான் இந்த மாதிரி கேட்குறா. அதே நேரத்தில் நானும் உங்களுக்கு ஒரு தொந்தரவு கொடுக்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஆழ்வார்க்கடியான் அந்த இடத்துக்கு வர்றாரு. அப்போ ஆழ்வார்க்கடியான் வந்து குந்தவையை பார்த்து என்ன சொல்கிறாருன்னா, இங்கே பாருங்க இளவரசி, அதாவது கோட்டைக்கு வெளியில் ஒரே மக்கள் வந்து ரொம்ப அழுதுகிட்டு அழுகிற சத்தமும் இந்த இதுமா இருக்குது, அருள்மொழிவர்மர் கடலில் மூழ்கிட்டாரு அப்படிங்கிற விஷயம் வந்து அவங்களுக்கு ஏதோ தெரிஞ்சிருச்சு, அவங்க வந்து ரொம்ப கோபமாக இருக்காங்க அப்படிங்கிற இதை வந்து சொல்கிறாரு செய்தியை. அவங்கள எப்படியாவது நீங்கள் சமாதானப்படுத்துங்க அப்படின்னு வந்து ஆழ்வார்க்கடியான் சொல்கிறாரு. அதை கேட்டவுடனே இவளும் வந்து அங்கே கோட்டை வாசலுக்கு போகிறா. இதோட இந்த அத்தியாயம் வந்து முடியுது. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். ஷார்ட்ஸுக்கு நிறைய பேர் ஷார்ட்ஸ் வீடியோ நிறைய பேர் பார்க்குறீங்க. அதுக்கு 400, 500, 800 வியூஸ் கூடலாம் வருது. ஆனால் இந்த பெரிய வீடியோவும் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா, நான் பேசுகிற வீடியோவும் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். பாய்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.